வரலாறு. சிக்கல் சிங்காரவேலவர் கோவில், சிக்கல் சிங்காரா வேலர் டெம்பிள் என்பது தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சிக்கல் என்ற கிராமத்தில் சிக்கல் நவநீதீஸ்வரர் கோயில் வளாகத்தில் அமைந்துள்ளது. திருவாரூரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் கிழக்கேயும் நாகப்பட்டினத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் மேற்கேயும் அமைந்துள்ளது. கோயிலின் ஒரு வளாகத்தில் நவநீதீஸ்வரர் சன்னதியும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சன்னதியும் மற்றொரு வளாகத்தில் விஷ்ணுவின் சன்னதியும் அமைந்துள்ளது. சிக்கல் சிங்காரவேலர் சன்னதி மிகப் பழமை வாய்ந்த இந்து கோவில் ஆகும். அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத முருகனின் ஏழாவது படைவீடாகும். சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்தில் அமைந்துள்ள அரிய தொன்மையான இந்து கோவிலாகும். சிக்கலில் பார்வதியிடம் முருகன் வேல் பெற்று திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்தார். முற்காலத்தில் இது மல்லிகை வனமாக இருந்ததால் காமதேனு குடி கொண்டிருந்ததாக ஐதீகம். புலால் உண்டதால் சிவனால் காமதேனு சபிக்கப்பட்டார். தன் தவற்றை உணர்ந்து இங்குள்ள பார்க்குளத்தில் புனித நீராடி சிவனை வழிபட்டதால் சாப விமோசனம் அடைந்ததாக வரலாறு உண்டு. இந்த கிராமத்தில் வசிஷ்டர் தங்கியிருந்து காமதேனுவின் வெண்ணையால் சிவலிங்க உருவம் அமைத்து பூஜித்தார். பூஜை முடிவில் சிவலிங்கம் எடுக்க முடியாமல் சிக்கிய காரணத்தால் இந்த ஊர் சிக்கல் என்று பெயர் பெற்றது. இந்தக் கோயிலில் முருகப்பெருமான் அம்மை அப்பருக்கு நடுவில் வீற்றிருந்து அருள் புரிகிறார். அதனால் சிங்காரவேலர் குழந்தை வரம் அருள்பவராக வீற்றிருக்கிறார். சிக்கல் சிங்காரவேலரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. அம்மனின் சக்தியே வேலாக மாறி முருகனுக்கு கொடுக்கப்பட்டதால் இந்த அர்ச்சனையை இங்கே சஷ்டி விழா நடக்கும்போது மிகவும் சிறப்பாக பூஜைகளை நடத்தி வருகின்றனர். அன்னைக்கும் இங்கே முக்கியத்துவம் உண்டு. சக்தி பீடங்களில் இதுவும் மிக முக்கியமானதாகச் சொல்லப்படுகிறது. முக்கிய திருவிழாக்கள்: சித்திரையில் பிரம்மோற்சவமும் தைப்பூசம், கந்த சஷ்டி. ஆறு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் ஐந்தாம் நாள் மிகவும் முக்கியமானது. அப்போது முருகன் தனது தாயிடமிருந்து வேல் பெறுவார். வியர்வை சிந்துதல். வேல் வாங்கும்போது முருகன் கோபத்தில் வியர்வை சிந்துவதாக நம்பப்படுகிறது. நேரங்கள்: காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.